இன்றைய பதிவுல பாருங்க, இன்றைய பதிவுல TNPSC குரூப் ஃபோர் தேர்வு நெருங்கி வருகிறது. அதனால மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பொதுத்தமிழ் பொதுத்தமிழ்ல இலக்கணம் இலக்கணம் என்ற தலைப்புல ஒரு முக்கியமான ஒரு நாளை பார்க்க போறோம். இதுல ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கண்டிப்பா ரெண்டு கேள்வி இடம் வரும். இதுல பாத்தீங்கன்னா என்ன தலைப்புனா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. இதை எப்படி நீங்க எக்ஸாம்ல எப்படி கேட்டாலும் நம்ம தப்பு பண்ணாம இதை பண்ணலாம். அது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. இதுல தன்வினை இது முதல்ல சொல்லிடுறேன். தன்வினைனா ஒரு செயல் செஞ்சோம்னா, இப்போ நாம ஒரு செயல் செஞ்சோம்னா அதன் பலன் நம்மளையே சேரணும். அது வெளியில ஒரு செயலா உருவாக்கக்கூடாது. நாம செஞ்சோம்னா அதனுடைய செயலோ பலனோ நம்மளையே சேரணும். இதுதான் வந்து தன்வினை. அது ஒரு செயலா உருவாயிடுச்சுன்னா அது செய்வினையில போயிடும். இதுதான் கவனிக்கணும். இங்க வந்து மெயின் என்னன்னா தன்வினையா செய்வினையா தான் குழப்பம் வரும். அதை நீங்க தெளிவா பார்க்கணும். நிறைய எக்ஸாம்பிள் வந்து அது நிறைய பேப்பர் இருக்கு உதாரணம். அப்ப தன்வினைனா என்ன, செய்வினைனான்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு செயல் செய்யறோம்னா அது தன்னையே சார்ந்ததுன்னா, அதன் பலன் தன்னையே சேர்ந்ததுன்னா அது வந்து தன்வினை. அது ஒரு செயலாவோ இல்லை அதன் பலன் மற்றவர் போய் சேர்ந்தாலோ அது என்னன்னா செய்வினையா வரும். இப்போ பார்த்துங்க, இதுல தாய் உண்டாள், தாய் வந்து உண்டாள்னா தாய் தனக்கு தானே சாப்பிட்றா இல்லையா, அதனால அது தன்வினை. இங்க பாருங்க, மகன் திருந்தினான், மகன் தானா திருந்திக்கிறான், அவனை அவனை திருந்திக்கிறான் இல்லையா, அதனால இது வந்து தன்வினை. ஆசிரியர் கற்றார், இப்போ நான் ஆசிரியர் பாடம் நான் எனக்கு நானே கற்றுக்கிறேன்னா அது வந்து தன்வினை. மாணவன் அடங்கினான், நானே மாணவன், அவர் மாணவன்னா நானே தவற உணர்ந்து நானே அடங்கிறேன், அது என்னது, அது வந்து தன்வினை. நான் ஆடினேன், நான் ஆடுறேன் சரிங்களா, நானே டான்ஸ் ஆடுறேன்னா அது வந்து தன்வினை. இது மாதிரி ஒரு செயல் ஒரு செயல் மற்றும் செயலின் பலன் தன்னையே சார்ந்ததுன்னா அது வந்து தன்வினை. இங்க பாருங்க, இது வந்து பிறவினை. பிறவினைனா நாம வந்து ஒரு செயலின் மூலம் பிறரை செய்ய சொல்வது, புரியுதுங்களா? நாம வந்து ஒரு செயல் மூலம் மற்றவரை செய்ய சொல்வது, அதுதான் வந்து பிறவினை. இங்க பாருங்க, தாய் உண்பித்தாள், உண்பித்தாள்னா ஊட்டினாள். நம்ம TNPSC ல இப்படிதான் வரும். உண்பி பாருங்க, உண்பினா அது பிறவினை. தாய் உண்டாள்னா தன்வினை, தாய் உண்பித்தாள்னா பிறவினை. இங்க பாருங்க, மகனை திருத்தினார், தந்தை மகனை திருத்தினார். இங்க பாருங்க, திருத்தி, திருத்தினா பிறவினை. தந்தை மகனை திருத்தினார்னா பிறவினை. இதே பாருங்க, மகன் திருந்தினார்னா தன்வினை. இதை ஷார்ப்பா புரிஞ்சுக்கணும். இது மகனை, அதாவது தந்தை மகனை திருத்தினார்னா பிறவினை. இங்க பாருங்க, ஆசிரியர் கற்பித்தார், கற்பி இல்லையா? அப்ப நான் ஆசிரியர்னா நான் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன் இல்லையா, இது பேரு தான் கற்பித்தல். நான் ஆசிரியர் உங்களுக்கு கத்துறேன் இல்லையா, இதுதான் கற்பித்தல். இது வந்து ஒரு பிறவினை. ஏன்னா இது வந்து நீங்க கத்துக்கிறீங்க, நான் கத்துக்கல. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கத்துக்கிறதுனால நீங்க கத்துக்கிறீங்க, அதாவது பிறருக்கு போய் சேர்றதுனால இது பிறவினை. கற்பித்தல், கற்பித்தார். இப்போ பாத்தீங்கன்னா மாணவன் அடங்கினான். அதே போல ஆசிரியர் மாணவனை அடக்கினார். இந்த அடக்கி, அடக்கின்னு வந்தா பிறவினை. அதுங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பிறவினையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தப்புலாம் பண்ணீங்க. அடுத்தது நான் ஆடினேன். இப்போ நானா எனக்கா தோணுச்சு நானா ஆடணும்னா அது தன்வினை. நான் ஆட்டி வைத்தேன், என்ன ஒருத்தவங்க ஆட சொல்றாங்க, ஆட்டி வைக்கிறாங்க, ஆட்டி படைக்கிறாங்கன்னா அது வந்து பிறவினை. ஆட்டுவித்தேன். இது போல புரிஞ்சுக்கணும். இந்த உந்தி, திருத்தி, கற்பி, அடக்கி, ஆட்டுவி இதெல்லாம் வந்து பிறவினை. இது மாதிரி தன்வினை, பிறவினை. பிறவினை கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனா தன்வினைக்கும் செய்வினைக்கும் கொஞ்சம் குழப்பம் வரும். அப்போ நீங்க அதனுடைய பொருளை புரியணும். இது நிறைய உதாரணம் இருக்கு, அது சொன்னா டைம் ஆயிடும். அந்த பொருளை புரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தன்வினை எது செய்வினை எதுன்னு தெரியும். ஒரு செயல், செயலோ செயலின் பலனோ தன்னையே சேர்ந்தால் அது தன்வினை. அது ஒரு செயலாவோ அல்லது ஒரு பொருளாவோ அது ஒரு உருவமாவோ மாறிச்சுன்னா அது வந்து செய்வினை. இப்ப இங்க பாருங்க, செய்வினை பாருங்க. கரிகாலன் கல்லணையை கட்டினான், ரைட்டா? கல்லணைன்னு ஒண்ணு உருவாகுது இல்லையா, அது வந்து செய்வினை. கரிகாலன் கல்லணையை கட்டினான். திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றினார். திருக்குறளைன்னு வரணுங்க. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னா திருக்குறள் என்ற ஒரு நூல் உருவாகுது, அதனால அது செய்வினை. உழவன் ஏர் உழுதான். உழவன் வந்து என்ன வைக்கிறான், ஒரு ஏறு இருக்குது, ஒரு மாடு இருக்குது, ஏற வச்சு ஓட்டுறதுனால அது செயல், செய்வினை. நான் சைக்கிள் ஓட்டினேன், நான் சைக்கிள் ஓட்டினேன், இது வந்து ஒரு செய்வினை தான். ஏன்னா சைக்கிள்னு ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, சைக்கிளுக்கு நம்ம மெரிக்கிறோம், அப்போ சைக்கிள் போகுது. அது வந்து சைக்கிள் என்ற ஒரு ஒரு உருவம் இருக்குது, ஒரு பொருள் இருக்கிறதுனால அது வந்து செய்வினை. இதுக்கு செயற்பாட்டு வினை எப்படின்னா, இங்க பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான்னா செய்வினை. இது செயற்பாட்டு வினைனா கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. இது மாதிரி ஆள் பட்டது வரும். ஆள் பட்டதுன்னு போட்டோம்னா இது வந்து செயற்பாட்டு வினை. இது லாஜிக்கே அதுதான். ஆள் பட்டதுன்னு இருந்தா அது வந்து செயற்பாட்டு வினை. ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட அது செயற்பாட்டு வினை. இங்க பாருங்க, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார்னா செய்வினை.
திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டதுன்னா அது செயற்பாட்டு வினை. அடுத்துங்க பாருங்க, உழவன் ஏர் உழுதான்னா செய்வினை. ஏர் உழவனால், இங்க பாருங்க, ஆள் பட்டது, உழவனால் உழப்பட்டதுன்னா அது செயற்பாட்டு வினை. இங்க பாருங்க, நான் சைக்கிள் ஓட்டினேன்னா செய்வினை. அடுத்தது சைக்கிள் என்னால் ஆள் என்னால் ஓட்டப்பட்டதுன்னா இது வந்து செயற்பாட்டு வினை. இந்த ஏற்கனவே இந்த ஒரு நாளுக்கு முன்ன இலக்கண குறிப்பு போட்டிருந்தேன். அதுல வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமத்தொகை, உருவகம், அதுபோல உருவகத்துக்கு அடுத்தது இது மாதிரி போட்டிருந்தேன். அதுவும் வந்து நல்ல மாணவருடைய அமோக வரவேற்பு பெற்றுள்ளது. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி மோனை, எதுகை, இயற்கை கண்டறிதல்னு போட்டேன். அதுவும் நல்ல மாணவருடைய அமோக வரவேற்பு போட்டு நல்லா வியூஸ் அதிகமாக போயிட்டு இருக்கு. அதனால இதை பாருங்க, ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுல இங்க பாருங்க, உண்டால் திருந்தினால், இங்க பாருங்க, உண்டான், திருந்தினான், கற்றான், அடங்கினான், ஆடினேன், இதெல்லாம் வந்து தன்வினை. அதே இங்க பாருங்க, உண்பித்தால், திருத்தினால், கற்பித்தால், அடக்கினால், ஆட்டுவித்தால்னா நாம வந்து பிறரை செய்ய சொல்ற வேலை. அதனால இதெல்லாம் பிறவினை. இது செய்வினை. சொல் நான் செய்வினை சொல்லியிருக்கேன். செய்வினைனா ஒரு செயலாவோ ஒரு உருவமாவோ உருவாரி இருக்கும், அதுதான் வந்து செய்வினை. தன்வினைனா தனக்கு தானே செஞ்சுக்கிறது தன்வினை. இது வந்து செயற்பாட்டு வினைனா ஆள்பட்டது, இப்படி இருக்கும். இதை பாருங்க, இதுல இருந்து ஒவ்வொரு தேர்வுலையும் ரெண்டு வினாக்கள் வரும். இதை வந்து தப்புலாம் பண்ணுங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.